ஔவையார் அருளிய மூதுரை.
வணக்கம். வாழ்களுமுடன். ஔவையார் அருளிய மூதுரை Venbha - 19. ஆழ அமுக்கி முகக்கினும் ஆழ் கடற் நீர் நாழி முகவாது நானாழி தோழி நிதியும் கணவனும் நேர்படினும் தம்தம் விதியின் பயனே பயன். ஒரு படியை எடுத்து சென்று தண்ணீர் எடுத்து வந்தோம் என்று சொன்னால் அந்த படியின் அளவு எவ்வளவோ அந்த அளவு தான் வரும். அந்த படியை எடுத்துக்கொண்டு கடலில் போய் நாம் எடுத்தாலும் அது அந்த படி அளவுக்குத்தான் அந்த தண்ணீர் வரும். ஒருவருக்கு எவ்வளவு சிறந்த வாழ்க்கை அமைந்தாலும் அவருடைய வினைப்பயன் போல்தான் வாழ்க்கை இருக்கும். அவருக்கு எது நடக்க வேண்டும் என்பது ஏற்கனவே முடிவாகிவிட்டது, அதுதான் நடக்கும். அதைத்தான் ஔவையார் இந்த மூதுரை மூலமாக, வெண்பா மூலமாக நமக்கு வெளிப்படுத்துகிறார்.